Hi friends, welcome to Geetha samayal. அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தை பிறந்துருச்சு, எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கணும்னு வேண்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆறுலேருந்து ஏழரைக்குள்ளே பொங்கல் வைக்கணும். அதனால் வந்து நான் பச்சரிசியை கழுவி வச்சாச்சு. ஓகேவா? நான் இன்றைக்கி வந்து சில்வர் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பொங்கலுக்கு, தைப்பொங்கலுக்கு என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம். சிம்பிள் சமையல்னால் டக்குன்னு சமைச்சிட்டு சாமியை கும்பிட்டுடலாம். இது வந்து சக்கரை பூசணி, கொஞ்சம் உப்பு போட்டுட்டு வேக வச்சுக்கலாம். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் வேக வைப்பாங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா திக்காக ரெண்டு கவர் பாலை வந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன். ஒரு ஒரு கிளாஸ் தகுந்த மாரி ஊற்றிக்கலாம். ஓகேவா? காலையில் எந்திரிச்சு எப்பயும் போல் எந்திரிச்சு எப்பயும் போல் நாலு மணிக்கு எந்திரிச்சு நல்லா திருப்பி ஒரு தடவை வீடெல்லாம் தொடச்சி வெளியே வந்து கோலம்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் வந்து அடி பிடிக்க, சில்வர் சட்டியில் வச்சுருக்கனால அடி பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இந்த பக்கம் பால் வந்து பாயாசத்துக்கு காயுது. அந்த சைடு வந்து நம்ம பாயாசத்துக்கு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாம், அதுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் அந்த பக்கம் வந்து சிம்மில் பால் காயட்டும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து சக்கரை பொங்கலுக்கும் பாயாசத்துக்கும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்ய போகிறோம். ஓகேவா? மசால் வடைக்கு ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பருப்பு ஊற போட்டிருக்கேன், ஜவ்வரிசி ஊற போட்டிருக்கேன், அரிசி ஊற போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு மண் உருளைக்கிழங்கு இல்லை அதையும் ஊற போட்டிருக்கேன். எல்லாமே டக்கு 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 டக்குன்னு இப்போ வந்து நம்ம செய்யணும். கரெக்டாக ஏழரை மணிக்குள்ளே நம்மளுக்கு சக்கரை பொங்கல் பால் பொங்கி வரணும். டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக ஆறே காலுக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் டைம் ஆகிடுது. நம்ம சமையல் ரூமுக்கு எப்போ வருவோம்? அந்த டைமுக்கு தான் வருவோம். ஆறுலேருந்து ஆறே கால் அதேமாரி வந்தாச்சு. ஓகேவா? இப்போ வந்து நம்ம முந்திரிக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? என் நெய் வந்து ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து நெய் ஹீட் ஆகிடுச்சு. சக்கரை பொங்கலுக்கும் பாயாசத்துக்கும் முந்திரி நம்மளுக்கு பாருங்கள், பொங்கல் வர பொங்கி வரப்போகுது. அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை வறுத்துக்கலாம். நம்ம பசங்களுக்கு திராட்சை சும்மா கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. நான் ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்படி கொடுத்தா சாப்பிட மாட்டானுங்க. அதனால் வந்து ஸ்நாக்ஸாக கூட நான் வச்சு கொடுத்துட்றது.
திராட்சை ரொம்ப நல்லது, இன்னும் கருப்பு திராட்சை ரொம்ப நல்லது. இப்போ வந்து பாருங்கள், பொங்கி வரப்போகுது. அதுக்குள்ளே இந்த சைடு வந்து சேமியா போட்டுக்கலாம். சரி, சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு இந்த சைடு பாருங்கள் நல்லா மலர்ந்து வருது. மணி வந்து அரை கால் குச்சோம் நம்ம. இப்போ மணி வந்து ஆறு முப்பத்தஞ்சாவது. நல்ல நேரத்தில் பொங்கல் வச்சிடணும். தை மாதம் எனக்கு வந்து வெளியே கரும்பு வச்சு மண் சட்டியில் வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அந்த அளவுக்கு நம்மளுக்கு இடம் இல்லை. கண்டிப்பாக நம்ம அது போல் ஒரு நாளைக்கு வைப்போம். பொங்கி வந்துருச்சா, நாலா பக்கம் பொங்கிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிவிடுங்க. ஓகேவா? எப்பயுமே வந்து இஞ்சியும் மஞ்சளும் கட்டி தான் வந்து நான் வைப்பேன். இது இப்போ சின் சின்ன சட்டியில் வச்சுருக்கோமா, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு போன வருஷம் நான் இஞ்சி வச்சுருந்தது. அதை வந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு போய் மண்ணில் வச்ச மாடியில் பார்த்தா என் ஹைட்டு என் ஹைட்டுக்கு வந்திருக்கு. எங்கள் மாமியார் சொன்னாங்க, வேணாம்மா நீ இந்த தடவை இஞ்சி வாங்காதம்மா, மஞ்சள் வாங்காதம்மா, நம்ம வச்ச மஞ்சளை பெருசாக இருக்குது, அது சட்டிக்கு கட்ட முடியுமான்னு தெரியல, ரொம்ப பெருசாக இருக்குது. நானும் நாமும் இல்லாமல் இஞ்சி மட்டும்தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம பசங்க யாராச்சும் எந்திரிச்சாங்கன்னா பெருசாக இருக்குன்னு அந்த ஆர்வத்திலேயே நம்ம கட்ட முடியுமான்னு யோசிக்கல. இப்போ வந்து இந்த பக்கம் நம்மளுக்கு சேமியா வறுபட்டுடுச்சு. இப்போ ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். அந்த பக்கம் பாலும் வந்து நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். ஓகேவா? அதனால் ஜவ்வரிசியை வேக போட்டுடலாம். டக்கு டக்கு டக்குன்னு செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு எட்டரை மணிக்குள்ளே நம்ம சாமி கும்பிடலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்ட்டு. டக்குன்னு செஞ்சிட்டோன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து ஜவ்வரிசி வேக வைக்க, ஏன்னா நம்ம சில்வர் சட்டியில் வைக்கிறோமா, இப்போ இருக்கிற அவசரத்துக்கு அப்பப்போ வந்து பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்க, தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் சக்கரை பொங்கலுக்கும் நான் ஜவ்வரிசி வேக வைக்கிறதுக்கும் கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் ஜவ்வரிசி தான் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி நிறைய போடல. வேகட்டும். நான் இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிறேன். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம நான் ஒரு கப்பு ரைஸ் தான் போட்டிருக்கேன், பச்சரிசி. ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே நாலு மணிக்கே நாலு மணிக்கே ஊற வச்சுட்டேன். அப்படின்னா ரெண்டு ஹவர், அதனால சீக்கிரம் வெந்துடும். ஓகேவா? அதுக்குள்ளே நான் வெல்லத்தை பொடிச்சிக்கிறேன். ஜவ்வரிசி வேகட்டும். இப்போ வந்து சர்க்கரை பொங்கலுக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
கொஞ்சம் கூட சில்வர் சட்டியில் நம்ம அந்த நெய் ஊற்றுறதுனால நம்மளுக்கு அடியே பிடிக்கல. ஜவ்வரிசியும் அப்படி தான் நல்லா தலை தலை தலைன்னு முத்து முத்தாக வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச சேமியாவை போட்டுடலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் ஐம்பது சேமியாவுக்கு அந்த பாயாசம் சேமியா அதை வாங்கி வறுத்துருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம சர்க்கரை பொங்கலுக்கு வெல்லம் சேர்த்துடலாம். நான் ஒன்றுக்கு ஒன்றே கால் கப்பு சேர்த்துருக்கேன். இதில் கல் மண் கிடையாது, அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே சேர்க்குறேன். ஏன்னா இந்தமாரி நேரத்துலலாம் நம்ம சுத்தமாக காய்ச்சி ஊற்றுறதுக்கெலாம் நம்மளுக்கு டைம் கிடையாது. ஓகேவா? அப்படியே இது பயங்கர இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்கணும். காலையில் அந்த சாமி பாட்டு கேட்டுட்டு சமைக்கும் போது அந்த வைப்ரேஷனோட ரொம்ப சைலண்ட்டாக வேறு இருக்கா, சூப்பராக இருக்குது. எப்பயுமே நம்ம அப்படி தான் செய்வோம். ஒரு சாந்தம் கிடைக்கிது. இப்போ வந்து சர்க்கரை பொங்கல் நம்மளுக்கு வெல்லம் கரையணும். நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டிலலாம் சர்க்கரை பொங்கல் இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு தான் சாப்பிடுவாங்க. எங்கள் அம்மா வீட்லேயே எங்கள் அம்மா செய்கிறது அப்படியே அப்படி இருக்கும் சர்க்கரை பொங்கல். எப்படின்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு கொல கொலன்னு இருக்கும், அப்புறம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டு பொங்கல்லாம் அப்படியே கேக்கு மாரி இருக்கும், நல்லா தலை தலைன்னு இருக்கும். ஆனால் மறுநாள் பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சர்க்கரை பொங்கல் பாயாசம்லாம். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க உண்மையாகவே அன்றைக்கி சாப்பிட மாட்டாங்க, நான் மறுநாள் தான் கொடுப்பேன். பாயாசம் மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். சர்க்கரை பொங்கலெல்லாம் நான் வெளியிலேயே வச்சு தான் வந்து இது பண்ணுவேன். இப்போ வந்து சுகர் போட்டுக்கலாம். சேமியாவும் வெந்துருச்சு, ஜவ்வரிசியும் வெந்துருச்சு. இப்போ இல்லை, எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேயே சாமியாண்டியே இருக்கும் சர்க்கரை பொங்கல். இந்த பக்கம் நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் சர்க்கரை போதும். ஓகேவா? இப்போ வந்து சர்க்கரை பொங்கலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் தான் வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. ஒரு கொதி விட்டுக்கோங்க, அப்போ தான் பால் திரிஞ்சு வராது. பால் வந்து நல்லா கொதிச்சுட்டு நல்லா மலர்ந்து வந்த பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. இது ரெண்டு கவர் பால், அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தேவையானதை மட்டும் ஊற்றிக்கலாம். ஓகேவா? தண்ணி ஊற்றாமல் பாயாசம் வைக்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் தான் தலை தலைன்னு இருக்கணும். நல்லா தண்ணியாக இருந்ததுன்னா பாயாசமும் நம்மளுக்கு கலர்ஸ் ஒட்டவே இல்லை பாருங்கள், இப்படிதான் இருக்கணும். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு பாயாசம் ரெடி. ஓகேவா? நல்லா திக்கு வந்துடும். ஏடு வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு கொஞ்சமாக வச்சாவே அரை ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்துடுது. பசங்க என்ன பண்ணிடுறானுங்க, இப்போ குடிக்க மாட்டுறானுங்க. அதனால் நான் கட்டாயமாக கொடுத்துட்றது. ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் சர்க்கரை பொங்கலுக்கும் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் ஃபினிஷிங்கில் நெய். அதேமாரி இவங்களுக்கும் நெய். நெய் வந்து சர்க்கரை பொங்கலுக்கும் உங்கள் விருப்பம், எவ்வளோ வேணால் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு மாவு பச்சரிசி சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்படி தான் தலை தலைன்னு இருக்கணும். நம்ம நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சாமி கும்பிடும் போது ஒரு ஒன் ஹவர் கழித்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கொஞ்சம் கெட்டி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ரெண்டுக்கும் முந்திரி போட்டாச்சு. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நம்மளோட சர்க்கரை பொங்கல் ரெடி. நம்மளோட பாயாசமும் ரெடி. இப்போ வந்து ஒரு சைடு பருப்பு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு, ஒரு சைடு மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் பண்ணிக்கலாம், ஒரு சைடு வந்து வாழைக்காய் வறுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இது வந்து வாழைக்காய் வறுக்க சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை பொரிஞ்சிச்சா, ஒரே ஒரு வாழைக்காய்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து பூசணிக்காய்க்கு கடுகு, சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு. ஓகேவா? ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை. வதங்கட்டும். பூசணிக்காய்க்கு ஒரு மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருந்தேன், மறந்துட்டேன் போடுறதுக்கு. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதி வதங்கினா போதும் வெங்காயம். இப்போ இந்த சைடு வந்து வாழைக்காய்க்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே சிம்மிலேயே வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. அப்போ தான் அந்த மிளகாத்தூள் வாசனையும் போகும், காயும் வாழைக்காவும் வெந்து வரும். ஓகேவா? மசாலாலாம் ஃபுல்லாக நல்லா படுற மாரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இப்போ இந்த பக்கம் வந்து பூசணிக்காவை சேர்த்துக்கோங்க. இது கூட கடலப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வடைக்கு வந்து ஊற வச்சுருக்கேன், அதில் ஒரு கை கடலப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இதுக்குமே வந்து கொஞ்சமாக பாதி உப்பு போடுங்க பூசணிக்காய்க்கு.
அவ்வளோதான், மூடி வச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு வாழைக்காவும் ரெடி ஆயிடுச்சு, பூசணிக்காவும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நல்லா இப்படி தான் இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பாருங்கள், ஆஃப் பண்ணிடலாம். வந்து சாம்பாருக்கும் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுறதுக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? நான் ஒரு பதினோரு காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துவரை, மொச்சை, சக்கரவள்ளி கிழங்கு, சிறுகிழங்கு, அவரைக்காய், அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸு, மஞ்சள் பூசணிக்காய், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய் ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு பீட்ரூட் போட்டுக்கலாம். பத்து தான் கணக்கு வருது, அதனால தான் ஒரு துண்டு பீட்ரூட் போட போகிறேன். இப்போ வந்து சாம்பார் தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு கை சின்ன வெங்காயம், ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வந்து உருளைக்கிழங்குக்கு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு அரை ஸ்பூனு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், சோ கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கட்டும். முருங்கைக்காய் எல்லா காயும் சேர்த்துடுங்க. ஆல்ரெடி வந்து பருப்பில் பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தக்காளி போட்டு நான் வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ரெண்டு விசில். இப்போ இதிலே கத்திரிக்காய் ஒரு துண்டு மட்டும் பீட்ரூட் சேர்த்துக்கிறேன். பதினோரு காய் கணக்குக்கு. ரொம்ப பீட்ரூட் சேர்த்தா கலர் வந்துடும். அதை பாருங்கள், இப்போ போட்டவொடனே பூசணிக்காயில் பாருங்கள் வதங்கட்டும். காய் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தவுடனே பருப்பு தண்ணி தக்காளியோடு சேர்த்துக்கோங்க. இது கூடயே உப்பு சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து காய் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா நான் நல்லா வதக்கிட்டேன். ஓகேவா? இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி, ஓகேவா, போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதங்கட்டும். அதுக்குள்ளே நான் உருளைக்கிழங்குக்கு தோல் உரிச்சிட்டு வந்துடுறேன். உப்பு சேர்த்துக்கலாம். நான் உப்பெல்லாம் உப்பு காரெல்லாம் வந்து திட்டமாக தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் வந்து டேஸ்ட் பார்க்க மாட்டேன். அதனால தான் நான் பெரும்பாலும் சமைக்கும் போது டேஸ்ட்டே பார்க்காமையே சமைப்பேன். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக கை பக்குவம் வரும். ஓகேவா? இப்போ வதங்கட்டும். மூடி வச்சுடுங்க, சீக்கிரமாக வதங்கிடும். சாதம் நல்லா மலர்ந்து வருது. காய் பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து வருது. இப்போ இந்த பக்கம் வந்து தக்காளி இஞ்சி பூண்டு போட்டிருந்தோம். இங்கே பாருங்கள், நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு. உப்பு போட்டிருக்கீங்களா? இப்போ இதுலேயே வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒம்பது மணிக்குள்ளே கும்பிடணும். ஏன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைல ஒம்பது பத்தரை ராகு காலம். அதனால தான் நான் கட கட கடன்னு செய்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெறும் மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். உரிச்சி வச்ச உருளைக்கிழங்கு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் வந்து ஓப்பன்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் வாசனை போடு போகணும்ல, அதுக்காக. இப்போ வந்து காயெல்லாம் வெந்துட்டுருக்கோம். பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சோண்டு ரசத்துக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். நான் இந்த சொம்பில் சுடு தண்ணி ஒரு சொம்பு சேர்த்துக்க போகிறேன். இங்கே பாருங்கள், குட்டி சொம்பு. இப்போ காயெல்லாம் வெந்த பிறகு தான் நம்ம பருப்பை சேர்த்து இப்போ ஒரு கொதி வந்தால் நம்மளுக்கு வந்து சாம்பார் ரெடி. ஏன்னா நம்ம பருப்புலேயே தக்காளி, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிட்டோம். ஓகேவா? இப்போ இது மலரட்டும். இந்த பக்கம் நம்மளுக்கு உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு.
அப்படியே பார்த்தீங்கன்னா சாதமும் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. வடித்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், ஓகேவா? இப்போ வந்து நம்ம பீட்ரூட் பொரியல், பருப்பு ரசம், வடை தான் சொன்னோம். வடைக்கு கடலப்பருப்பும் அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம் சாம்பாருக்கு. நல்லா இப்படி இருக்கணும் சாம்பார். இப்போ வந்து கொஞ்சமாக உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு கொத்தமல்லி, சாம்பாருக்கு கொத்தமல்லி. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ வந்து வடையும் பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து சோம்பு போட்டுக்கலாம் பீட்ரூட் பொரியலுக்கு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா. வடைக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளே பீட்ரூட்டை செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், வடைக்கு கடலப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, பெரிய வெங்காயம், பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் சோம்பு, ஒரு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டுக்கணும், அவ்வளோதான். வந்து பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு கால் கிளாஸ் தண்ணி. வெந்து வரட்டும், மூடி வச்சிருங்க. இப்போ வடைக்கு மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வடைக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கெலாம் டைம் கிடையாது. அப்படியே கையோட கையோட தட்டி போட்டுக்கலாம். உடனே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? எண்ணெய்க்கு தகுந்த மாரி வடை தட்டி போட்டுக்கோங்க.
வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் காய் வந்து பீட்ரூட்டு வேகட்டும். வடையெல்லாம் நம்ம இப்போ சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வ வடையெல்லாம் எடுத்துடலாம். வடை வடையெல்லாம் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற வடை மாவெல்லாம் தட்டி போட்டுக்கோங்க. அந்த பக்கம் காய் வந்து முக்கால் பதம் வெந்துருச்சு. அதுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உப்பு சேர்த்துக்கோங்க. எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தேங்காய் துருவலும் இதிலே போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. மிளகாத்தூள் வாசனையும் தேங்காவோட ஈரப்பதமும் போயிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. பருப்பு ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரசம் மலர்ந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். பீட்ரூட்டும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ வந்து வடை வந்து லாஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன். அப்பளம் மட்டும் பொரிக்கணும். ஓகேவா? இப்போ சாமி கும்பிட ரெடி பண்ணிடலாம். மணி ஆயிடுச்சு.
பண்ணு, புடுங்கு.
புடுங்கிட்டா?
ஆ.
ஐயோ, ரொம்ப ஹார்டாக இருக்குதுடா. இரு வரேன். ஆ, அப்படி எடுத்துட்டியா?
வடையெல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. அப்பளம் பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து சாமி கும்பிட்டுடலாம். அப்பளம் பொரிச்சா வேலை முடிஞ்சிடுச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ சாமி கும்பிடும் போது பார்க்கலாமா?
ஏய் ஏண்டா?